ஸ்ரீ குருப்யோ நமஹ. யோக சாஸ்திரத்தில் சாதனா பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது பாதத்தில் பதஞ்சலி மகர்ஷி தபஸ்வாத்தியாய ஈஸ்வர பிரணிதானானி கிரியா யோகா அப்படிங்கிற மூன்று விஷயத்தை சொல்லி ஆரம்பிச்சிருக்கார். தபஸ் அப்படின்னு சொன்னாக்க செல்ஃப் டிசிப்ளின், சுவாத்தியாயம் செல்ஃப் ஸ்டடி, ஈஸ்வர பிரணிதானம்னாக்க ஈஸ்வரன் கிட்ட நம்மளை சமர்ப்பணம் பண்ணிக்கிறது. இது மூன்றும் தான் கிரியாயோகம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். அந்த ஈஸ்வரன் கிட்ட சமர்ப்பணம் பண்ணுறதுன்னா என்னங்கிறதையும் பகவான் பக்தி யோகத்தில் என்ன சொல்லியிருக்காங்கிறத படிப்படியாக நம்ம கொஞ்சம் பார்த்தோம். இப்போ கிரியாயோகம் எதுக்காக நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது தான் அடுத்த ஃபார்முலா. சமாதி பாவனார்த்தா கிளேஷ தனுகரணார்த்தச்ச அப்படின்னு சொல்கிறார். ரெண்டு காரணம். ஒன்று சமாதி பாவனார்த்தம், நம்மளுக்கு ப சமாதி நிலையை அடையிறதுக்காக, அந்த மனசனுடைய ஒருமுகப்படுத்தப்பட்ட நிலை தான் சமாதி நிலை. ரெண்டாவது காரணம் கிளேஷ தனுகரணார்த்தம், அந்த கிளேஷங்கிறது குறைக்கிறதுக்காக. கிளேஷம்னாக்க கஷ்டம். யாருக்கு கஷ்டம், என்ன கஷ்டம் அப்படின்னு கேட்டாக்க, கஷ்டங்கிறது இந்த ஜீவனுக்கு. என்ன கஷ்டம் அப்படின்னு கேட்டாக்க, அவித்யா அஸ்மிதா ராக துவேஷ அபினிவேஷாக கிளேஷாகான்னு சொல்கிறார் பதஞ்சலி மகர்ஷி. இந்த ஜீவனுக்கு அஞ்சு கஷ்டங்கள் உண்டாகிறது. அவித்யங்கிறது முதல் கஷ்டம். என்னன்னா, அந்த எப்போ அந்த ஜீவன் வந்து சரீரத்துக்குள்ள புகுந்துக்கிறதோ அடுத்த க்ஷணமே அந்த அவித்ய அப்படிங்கிற அந்த இக்னோரன்ஸ், அஜ்ஞானம், அது கூடவே வந்துடுறது. அப்போ அஜ்ஞானம் வரும்போது அது கூடவே அஸ்மிதா ராக துவேஷ அபினிவேஷங்கிறது எல்லாமே வந்துடுறது. ஸோ இப்படி வந்ததுக்கு அப்புறமா படிப்படியாக முக்குணங்கள், அப்புறமா பஞ்சபூதங்கள், இது எல்லாத்தினுடைய வசத்துக்கும் அந்த ஜீவன் ஆயிடுறது. இந்த மாதிரியான ஒரு கஷ்டம்தான் கிளேஷம்னு சொல்கிறார். ஸோ அவித்யா அஸ்மிதா ராக துவேஷ அபினிவேஷாக கிளேஷாக அப்படின்னு பதஞ்சலி மகர்ஷி சொல்லி இந்த அஞ்சு கிளேஷத்தையும் குறைக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா தபஹா சுவாத்தியாய ஈஸ்வர பிரணிதானம்ங்கிற மூன்று விஷயம் சேர்ந்த கிரியாயோகத்தை பண்ணணும்னு சொல்லியிருக்கார். ஓகே, இது எப்படி அந்த மூன்று விஷயத்தை சேர்ந்த கிரியாயோக சேர்ந்தாக்க அந்த கிளேஷம் எப்படி குறையும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே பின்னாடி படிப்படியாக சொல்ல போகிறார். முதல்ல அந்த அஞ்சு கிளேஷம் என்னதுங்கிறத டெஃபினேஷன் சொல்லிட்டு அப்புறமா அதை குறைக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ பகவத்கீதையில் அர்ஜுனன் அந்த விஸ்வரூப காட்சி பார்த்து அப் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமாவே உடனே ஒரு கேள்வி கேட்குறான் பகவான் கிட்ட. கிருஷ்ணா, இந்த மாதிரி உன்னுடைய ரூபத்தை பார்த்து சரு சகுணம் அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த ரூபத்தை பார்த்து பண்ணக்கூடிய பக்தி ரொம்ப சிரேஷ்டமானதா, இல்லை அந்த ரூபம் இல்லாமல் அந்த ஓம்காரத்துலேயோ இல்லை அக்ஷரம் ஏதோ ஒன்று மனசில் தியானம் பண்ணி எந்த ரூபமுமே இல்லாமல் நிர்குண பிரம்மமாக பண்ணுற பிரம்மத்துக்கிட்ட பண்ணுற பக்தி பெருசான்னு கேட்குறார். அப்போ பகவான் பதில் சொல்கிறார், கிளேஷோ அதிகதரஸ்தேஷாம் அவ்யக்தா சக்த சேதசாம் அவ்யக்தா ஹி கதிர் துக்கம் தேகவத்பிர் அவாப்பியதே. அர்ஜுனா, நம்ம சகுண பிரம்மத்தை வழிபடுறது தான் ரொம்ப சிரேஷ்டமானது. உனக்கு முன்னாடி ஒரு ரூபத்தை தியானம் பண்ணி அது மூலமாக நீ பக்தி பண்ணுறது தான் ஒசந்தது. ஏன்னு கேட்டால் எந்த ஒரு ரூபமுமே இல்லாத அந்த பிரணவத்தையோ இன்னொன்னுத்தையோ உபாசனை பண்ணும் பொழுது இந்த தேகம் இருக்கு இல்லையா, அந்த தேகம் அந்த ஜீவன் இதெல்லாம் கிளேசத்திற்குள்ளே ஆட்பட்டிருக்கு. அந்த கிளேசம் வந்து இந்த தேகத்துக்கு ஜாஸ்தியான இருக்கும், அந்த கஷ்டம் வந்து ஜாஸ்தியாகும். அப்போ அந்த கஷ்டத்தெல்லாம் தாங்கிறது ரொம்பவே பெரிய விஷயம், பெரிய பிரயத்னம் அது. அப்போது அதனுடைய துக்கம் வந்து அதிகமாகும். கிளேஷோ அதிகதரஸ்தேஷாம் அவ்யக்தாசக்த சேதசாம். அந்த மனசு வந்து சாதாரண கிடையாது. அந்த ஜீவனை அந்த அவித்யங்கிறது மூடி இருக்கு, அந்த கிளேசமெல்லாம் இருக்கிறதுனால அவ்யக்தாஹி கதிர் துக்கம் தேகவத்பிர் அவாப்பியதே. அந்த துக்கத்தை நீ வந்து போக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா அந்த ரூபத்தை பார்த்து சகுண பிரம்மமாக நீ உபாசனை பண்ணுறது தான் சிரேஷ்டமானது அப்படின்னு பகவத்கீதை பன்னெண்டாவது அத்தியாயத்தில் பக்தி யோகத்தில் பகவான் சொல்லியிருக்கார். அப்போ அதே மாதிரி நம்மளுக்கு பகவான் கொடுத்துருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம ஹோல்டு பண்ணிட்டு நம்ம சிரேஷ்டமாக இருந்து நம்மளுடைய யோகத்தை நம்ம தொடரலாம்.